ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஃப்ரைடே ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா வாழைப்பூ கூட்டு எப்படி செய்யுதுன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் தாங்க. ஸோ அவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அதையும் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஃப்ரைடே மார்னிங் எப்பயும் போல் பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களும் ஸ்கூல் கிளம்பி போயிட்டாங்க. நானும் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு லஞ்சு தாங்க ரெடி பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் செப்ரேட்டாக எடுத்து வச்சுருந்தேன். என்னென்னா தனோட ட்ரெஸ் எல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டிய வேலை இருந்ததுங்க. ஸோ அதை தாங்க கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லா ட்ரெஸ்ஸும் கட்டிங் வேலைலாம் முடிச்சுட்டு இன்னொரு நாள் உட்காந்து நான் தைக்கிற வேலையெல்லாம் பார்க்கணுங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். என்னென்னா நாங்கள் அடிக்கடிக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்க மாட்டோங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவேன். என்னென்னா தனுக்கு இந்த பேண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலே தூக்கிடுச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு 3/4 மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக நான் இப்போ கட் பண்ணி தைக்க போகிறேங்க. ஸோ அவள் வீட்டில் இருக்கும்போது இந்த பேண்ட்டெல்லாம் போட்டுப்பா. ஸோ அதுக்காக தான் நான் பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முன்னாடியே எடுத்த வீடியோ தாங்க. 2-3 நாளாக இருந்தே வாழைப்பூ பறித்து கூட்டு செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் திடீர்னு தோணுச்சு, பறித்து கொடுத்துட்டாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மரத்தோட வாழைக்கொலை பக்கத்து காம்பவுண்ட் சைடு போயிடுச்சுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சேர் போட்டு ஏறி தான் பறித்தாங்க. ஸோ இங்கே பாருங்கள், அடுத்து நான் அன்றைக்கே செய்யலான்னு சொல்லிட்டு உடனே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. என்னென்னா இது க்ளீன் பண்ண தான் வந்து ரொம்ப டைம் பிடிக்கும். இந்த வாழைப்பூ ஸ்டார்டிங்கில் நான் செய்யும்போது ரொம்ப நேரம் க்ளீன் பண்ணுற மாதிரியே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மரத்தில் அடிக்கடிக்கு வரதால் நான் ரெகுலராக செய்கிறேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு இது நல்லாவே ப்ராக்டிஸ் ஆகிடுச்சி. பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை பார்த்தீங்கன்னா கட் பண்ணும்போதே தண்ணியில் போட்டணுங்க, இல்லைன்னா கொஞ்சம் மாதிரி கலர் மாறிடுங்க. நான் இதுக்கு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பில் போட்டு தாங்க செய்ய போகிறேன். கூட்டு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு இல்லைன்னா கடலப்பருப்பில் செய்வாங்க. ஸோ நான் கடலப்பருப்பு போட்டு செஞ்சுக்கிறேங்க. கடலப்பருப்பு பார்த்தீங்கன்னா 2-3 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுலேயே வாழைப்பூ போட்டு அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை தழை, மிளகாத்தூள், சாம்பார் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்ட பின்னாடி வேக வச்சுருக்க வாழைப்பூவை பார்த்தீங்கன்னா அதில் கொட்டிடணுங்க. ஸோ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி நம்ம உப்பு பார்த்திங்கன்னா தேவையான அளவும் போட்டுக்கணும். வாழைப்பூ நம்ம குக்கரில் விசில் வைக்கும்போதே பார்த்திங்கன்னா உப்பு போட்டு தான் விசில் வைக்கணுங்க. ஸோ இது ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சா அவ்வளோதாங்க, வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் தாங்க செஞ்சேன். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே ஈவினிங் எடுத்த வீடியோ தாங்க. எப்பயும் போல் நாங்கள் மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 1 வீக்குக்கு தேவையான காய்ங்கெல்லாம் வாங்க கிளம்பிட்டோம். எங்கள் கூட இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பசங்களும் வந்தாங்க. ஏன்னா அவங்கள வெளியில் எங்கேயுமே கூட்டிகிட்டு போகிறது இல்லைங்க. ஏன்னா ஸ்கூல் போயிட்டு வரத்துக்கே அவங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்குது. அதனால தாங்க கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்த உடனே நான் வாங்கின காய்ங்கெல்லாம் எடுத்து எல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்ருக்காங்க. எப்பயுமே இந்த மாதிரி தாங்க ஒரு வாரத்துக்கு தேவையான காய்ங்கெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். ஃபுல் மார்க்கெட் வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேங்க. அதனால தான் நான் எடுக்கலை. என்னென்னா உங்களுக்கே தெரியும் பார்த்தவங்களுக்கு மார்க்கெட்டில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. ஸோ பசங்களையும் நாங்கள் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அந்த இடம் பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் தாங்க கடைங்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா பசங்களை வச்சுக்கிட்டு வீடியோலாம் எடுக்கணும்னா ரொம்பவே கஷ்டம். நிறையா வண்டிங்க போகும். அதனால தாங்க நான் வீடியோ எடுக்கலை. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.